வணக்கம் மக்களே, welcome to explore with Achu. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா trichy ஜங்ஷன்லேருந்து வெளியே போயிட்டு இருக்கோம். அண்ட் லாஸ்ட் வீடியோ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து செம்மொழி எக்ஸ்பிரஸில் trichy வந்திருந்தோம். ஸோ அந்த ஜானி வீடியோ முன்னாடி போட்டிருப்பேன், பார்க்காதவங்க மறக்காம பார்த்துருங்க. அண்ட் இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸில் நம்ம srirangam போக போகிறோம். ஸோ எப்படி போகிறோம் என்னன்றதை கண்டினியூ அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். அண்ட் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா trichy ஜங்ஷனுங்க. ஜங்ஷனுக்கு ஜஸ்ட் அப்படியே ஸ்ட்ரைட்டில் ஆப்போசிட் வந்தாலே உங்களுக்கு பஸ்ஸஸ் இருக்கும். முன்னாடியில் ஒரு பஸ் நிற்கிது, அது தான் தெரியலை, நான் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு காட்டுறேன். அண்டு நான் சொன்ன மாதிரி srirangam போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி பஸ் நிற்கிதா, பட் ஆக்சுவலாக அந்த பஸ் கிடையாது. இந்த பஸ்க்கு ரோட்டை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு பஸ் இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸஸ் தான் உங்களுக்கு srirangam போகும். ஸோ வந்தீங்கன்னா அந்த பக்கம் மாறிடுங்க, பஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. ஸோ பஸ்ஸுக்காக வெயிட்டிங். ஆக்சுவலாக இதுவும் போகும், பட் கூட்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் பஸ் ட்ரை பண்ணலாம். ஃபைனலி srirangam பஸ் ஏறியாச்சு. ஸோ போயிட்டு உங்களுக்கு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக நாம பார்த்தீங்கன்னா srirangam வந்து இறங்கியாச்சு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:20 ஆகுது. இன்னொரு ஆக்சுவலாக இப்போ டெம்பிள் வந்து 6:15 தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு நம்ம இங்கேருந்து நம்ம கோபுரத்தை பார்த்து நடந்து போகிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடும். ஸோ போயிட்டு உள்ளே இந்த தடவை எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுதோ கவர் பண்ணுறேன், அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அண்டு இந்தியாவிலேயே ரொம்ப ஹைட்டான ஒரு கோபுரம், பட் நைட் டைமாக இருக்கிறதால பெருசாக தெரில. ஸோ டே டைம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக கவர் பண்ணுறேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக டெம்பிள் அந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். சப்போஸ் நீங்கள் காவேரி ரிவரில் குளிக்கணும் அந்த மாதிரினா கோயில் கோபுரத்துக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் பின்னாடி ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா அம்மா மண்டபம்னு ஒன்று இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து காவேரி ஆறு இருக்குது. இன்றைக்கி நாங்கள் அங்கே போகலைங்க, ஆல்ரெடி நம்ம ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஸோ அப்படியே நம்ம கோயிலை கண்டினியூ பண்ணுறோம். காவேரியில் போகணும்னு நினைக்கிறவங்க கரெக்டாக கோயில் கோபுரத்துக்கு ஆப்போசிட் ரோடு, கரெக்டாக நான் இப்போ வந்துருக்கிற ரோட்டில் ஆப்போசிட்டில் பின்னாடி 1 கிலோமீட்டரில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கிரேட் srirangam ராஜகோபுரம்ங்க. ஸோ இப்போ நாம அந்த கோயில் கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே தான் நடந்து வந்துருக்கோம். ஸோ கோபுரம் ஹைட்டாக இருக்கட்டும், இந்த லென்த்தாக இருக்கட்டும், செம கிராண்டாக சூப்பராக இருக்குது. டே டைமில் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியும். ஸோ வர்றப்போ உங்களுக்கு நான் கவர் பண்ணுறேன் இதெல்லாம். அண்ட் இந்த கோபுரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கோபுரத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 250 மீட்டர்ஸ் நீங்கள் உள்ளே நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு கோபுரம் இருக்கும். ஸோ அங்கே தான் நமக்கு என்ட்ரி இருக்குது. அப்படியே போக போக நான் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5:30க்கு இவ்வளோ லைன் வெளியே இருந்தே இருக்குது. ஆக்சுவலாக மெட்டல் ஸ்கேனருக்காக தான் இந்த லைனு, உள்ளே தனி லைன் இருக்குது. ஸோ டெம்பிள் இன்சைட் நம்ம வந்தாச்சு. முன்னாடி ஸ்கேனிங் இருந்துச்சு, லைன் இருந்துச்சு பார்த்தீங்களா, சும்மா ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணுறதுக்காக மட்டும் தான் மெட்டல் டேட்டா இருக்குது. முடிச்சுட்டு இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. அண்ட் மார்னிங் 6 கரெக்டாக 5:50 தாங்க ஆகுது. ஜஸ்ட் அதனால வந்து கோயிலே ஃபுல் எம்டியாக தான் இருக்குது. ஜஸ்ட் இப்போ முன்னாடி இருந்தவங்க மட்டும்தான் மொத்தமே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி கார் ஃபெசிலிட்டி இருக்குது, பட் இந்த டைமில் இல்லை. இதுக்கப்புறம் கொஞ்சம் டிலேவாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி கார் ஃபெசிலிட்டி இருக்கும், முன்னாடி கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ இது வந்து வெளியே இருக்கிற சுற்றுங்க. இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் சன்னதி, அண்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமானுஜர் சன்னதி இருக்கும். ஸோ ரிட்டன் வரப்போ காட்டுறேன்.
ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம டெம்பிள் இன்சைட் இருக்கும். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் மாதிரி இல்லை, இந்த தடவை வந்து கொஞ்சம் லைனு அப்புறம் க்ரௌட்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா 6 o'clock ஆகுது. ஸோ இன்னும் லைனில் தான் இருக்கும். 6:15 தான் நமக்கு வந்து தர்ஷன் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இப்போ வந்து viswaroopa தரிசனம் அங்கே முன்னாடி போயிட்டு இருக்குது. வெளியே போயிட்டு உங்க என்னால் முடிஞ்சால் அதை கவர் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 6:20 ஆயிடுச்சு. ஸோ தர்ஷனுக்கு இப்போ க்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் ஃபைனலி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சுங்க. நம்ம தர்ஷன் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் க்ரௌடு தான். ஸோ எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அங்கே, அதான் வந்து தர்ஷன் முடிச்சுட்டு வெளியே வர்ற இடம். ஸோ பக்கத்தில் நம்ம மண்டபத்தில் முன் மண்டபத்தில் இருக்கோம் இப்போது. ஸோ இது தர்ஷன் முடிச்சுட்டு வர இடம். அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா கோபுரம் இருக்குது. ஸோ இங்கே ஒரு அளவுக்கு இருக்குது. நான் பின்னாடி போய் உங்களுக்கு நல்லா காட்டுறேன். ஸோ இவர் வந்து கோபுரத்தில் இருக்கிற perumal. அண்ட் ஃபைனலி இங்கே ஓவருங்க. இதுக்கப்புறம் நாம இங்கே முன்னாடி இந்த மண்டபம் முடிச்சுட்டு பின்னாடி தாயார் சன்னதி இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிளுக்கு பேக் சைடில் இருக்கோம். ஸோ பின்னாடி கோபுரம் இருக்குது. ஸோ இது கோயிலுக்கு வெளியே இருக்கிற ஒரு சுற்று. அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விமானம், அதாவது தங்க கோபுரம் இருக்குல்ல, ஸோ சூப்பர்பாக தெரியும். ஸோ நீங்கள் இங்கே srirangam வந்தீங்கன்னா மறக்காமல் பின்னாடி இந்த வியூ பார்த்துட்டு போங்க. ரொம்ப அழகாக சூப்பர்பாக இருக்கும். கரெக்டாக இது வந்து மூலவர் இருக்கார்ல, அதுக்கு பின்னாடிங்க. ஓகே, இப்போ அப்படியே நம்ம வெளியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ வெளியே போயிட்டுருக்கோம். அண்டு பேக் சைடில் வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு சொர்க்கவாசல் கதவு திறப்பாங்களா, அது இருக்கும். அந்த கதவு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முன்னாடி ஒரு கதவு தெரியுதா அந்த இடத்துல, அந்த கதவு தான். இங்கேருந்து பெருசாக தெரியாது, நான் உங்களுக்கு வெளியே போயிட்டு அது அழகாக இருக்கும், அதை நான் காட்டுறேன். பட் இந்த கதவு தான் அது சொர்க்கவாசல் திறக்கிற கதவு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியே இருக்கிற சுற்று. ஸோ இந்த வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ட்ரு ஆனோம் பார்த்தீங்களா கேட், அந்த கேட்டுக்கான வழியில் வரலாம். ஃபைனலி நம்ம வந்து முன்னாடி மண்டபத்துக்கு வெளியே வந்தாச்சு. இங்கே தான் நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோம்.
ஸோ இது கோவில் கொடிமரம், பார்த்துக்கோங்க. ஓகேங்க, இப்போ நம்ம நெக்ஸ்ட் அப்படியே வெளியே போயிட்டு தாயார் சன்னதி, அதுக்கப்புறம் கோயிலில் பின்னாடி சுற்றிக்கிற ராமானுஜர், சக்கரத்தாழ்வா எல்லாரையும் பார்க்க மூவ் பண்ணலாம். ஸோ விஸ்வரூபம் தரிசனம் முடிச்சுட்டு யானை இங்கே நிற்குது. ஆக்சுவலாக viswaroopa தரிசனம் முடிஞ்சு யானை பார்த்தோம். இங்கே வந்து காலை நிற்கிது viswaroopa தரிசனம் முடிச்சுட்டு. ஃபைனலி நம்ம viswaroopa தரிசனம் முடிச்சுட்டு யானை பார்த்தோம் அண்டு காலையும் பார்த்துட்டோம். ஸோ குதிரை மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் தர்ஷன் லேட் ஆனதால் நம்ம மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அப்படியே போயிட்டு தாயார் சன்னதிக்கு அப்படியே கிளம்பலாம். ஸோ இப்போ நாம டுவர்ட்ஸ் வந்து தாயார் சன்னதிக்கு ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூலவர் தரிசிச்சிங்களா, அதுக்கு அங்கேருந்து வெளியே வந்துட்டு லெஃப்ட் சைடில் போக வேண்டியதாக இருக்கும். அண்டு தாயார் சன்னதி போகிற வழி இருந்தாங்க. ஸோ கரெக்டாக கோயிலுக்கு பின்னாடி இருக்கும், பின்னாடி வரும் உங்களுக்கு. நான் உள்ளே உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சொர்க்க வாசல் கதவு ஒன்று திறப்பாங்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்குன்னு. ஸோ அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான். இந்த முன்னாடி ஒரு கதவு தெரியுதா? ஸோ அதான் வந்து சொர்க்க வாசல் கதவு. ஸோ இதான் தாயார் சன்னதி போகிற வழி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குது, இது நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. அண்ட் இதை நம்ம ரிட்டன் போகிறப்போ ட்ரை பண்ணலாம். அண்டு தாயார் சன்னதி வந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே என்னடா சாத்திட்டாங்க. ஆக்சுவலாக 9:30க்கு மேலே தான் திறப்பாங்களாம்மா. டைம் இப்போ தான் 8 மணி ஆகுது. ஸோ அதனால் நம்ம அப்படியே மூவ் ஆன் ஆகிறோம்.
அண்ட் இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப ramayanam இயற்றப்பட்ட இடங்க. இது தாயார் சன்னதிக்கு ஜஸ்ட் பிஹைண்டில் இருக்கும். ஸோ அப்படி நோட் பண்ணிக்கோங்க.
அண்ட் இதாங்க நான் சொன்ன பரமபத வாசல். ஸோ இப்போ முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படியே ப்ரொசீட் பண்ணலாம். அண்ட் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோவில் தெப்பக்குளம் உள்ளேயே இருக்குது. ஸோ கோயில் தெப்பக்குளம் இது. அண்ட் ஆல்மோஸ்ட் அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நம்ம மோஸ்ட்லி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். கோவில், அப்புறம் பின்னாடி குளம், அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டாள் சேவை, அது எல்லாமே முடிஞ்சுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே கோபுரம் எல்லாமே தேர் வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பார்க்கலாம். அண்ட் ஃபைனலி என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக கோபுர தரிசனம் சூப்பராக இருக்கும்ட்டு. ஸோ இதுதான் செம்ம அழகாக இருக்கும். இது ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கரெக்டாக வெளிப்பிரகாரம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கோபுரம், வெள்ளை கோபுரம் இருக்கும். ஸோ அதையும் நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். ஸோ நான் சொன்ன வெள்ளை கோபுரம் இதாங்க, சூப்பராக இருக்கும். அண்ட் இங்கே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரங்கால் மண்டபம் இது எல்லாமே இருக்கும். சேஷராயர் மண்டபம். அண்ட் இதுதான் வந்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம். பட் எப்போவுமே க்ளோஸில் தான் வச்சுருப்பாங்க.
அண்ட் ஃபைனலி மோஸ்ட்லி எல்லாத்தையும் முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ராமானுஜர் சன்னதி இருக்குது. பட்டு இப்போ க்ளோஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டு அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஒரு annadhanam சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ராமனிக்கு வந்து ராமானுஜர் சன்னதி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா ராமானுஜர் வந்து இந்த உலகத்தை விட்டு போனதுக்கப்புறமா ஒரு உடலை இங்கேயே வச்சு பதப்படுத்தி பச்சை கற்பூரம் அதெல்லாம் சாற்றி இங்கே இன்னும் ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் உடல் உள்ளே இருக்குது. இந்த ஹிஸ்ட்ரி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ அப்படியே பார்த்துக்கோங்க. அண்ட் நம்ம ராமானுஜர்லாம் பார்த்து முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி ஹனுமர் இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே சக்கரத்தாழ்வார் பார்க்கலாம். அப்படியே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அண்ட் ஃபைனலி சக்கரத்தாழ்வார் அப்படியே பார்த்து முடிச்சாச்சுங்க. ஸோ ஓகே, இதுதான் சக்கரத்தாழ்வார் சந்நிதி. இப்போ நம்ம போயிட்டு annadhanam சூப்பராக அங்கே இருக்கும். ஸோ சாப்பிட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணலாம். உள்ளே போய் நான் காட்டுறேன் annadhanam என்ன எப்படி. இதுதான் பார்த்தீங்கன்னா அன்னதான ஹால். நீங்கள் இப்போ டேக்கு மார்னிங் 8லேருந்து நைட் 8 வரைக்கும் போடுவாங்க கண்டினியூஸாக. இது வந்து கோயிலுக்குள்ளேயே தாங்க இருக்குது. கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ வந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அன்னதான ஹால். ஃப்ரீயாக தாங்க இருக்கும் மோஸ்ட்லி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி, ஃப்ரீயாக தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு செட்டு தான் முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஸோ வந்தால் இதையும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு ட்ரை பண்ணிட்டு போங்க. ஸோ அன்னதான ஹாலில் வெயிட்டிங்.
அண்டு பசியில் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. ஆக்சுவலாக சாம்பார் முடிஞ்சிச்சு, இப்போ ரசம் போயிட்டுருக்கு, நெக்ஸ்ட்டு தயிர். ஸோ அப்படியே நான் சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன்.
ஹாய் மக்களே, ஃபைனலி வந்து சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம annadhanam முடிஞ்சாச்சு. ஆக்சுவலாக வந்து செம்ம பசியில் வந்து சாம்பார் ஊற்றுனதெல்லாம் மறந்தே போயிட்டேன். ஸோ ரசம் மட்டும்தான் நான் சாப்பிட்டதை எடுத்தேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ரசம், சாம்பார், மோர், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், unlimited meals second time third time வச்சாங்க. ஸோ வந்த மறக்க வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்துச்சு. இப்போ அப்படியே வெளியே போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். அண்ட் ஃபைனலி நம்ம எல்லா தர்ஷன் முடிச்சுட்டு அப்படியே இப்போ வெளியே கிளம்பிட்டோம். ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம இருட்டாக அந்த இடம் தான் இது. ஸோ முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட்டு கோபுரம். ஸோ இதாங்க மொத்த டெம்பிள் வியூ. அப்படியே நம்ம வெளியே கிளம்பலாம். அண்ட் ஃபைனலி நம்ம தர்ஷன் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோட இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அண்ட் மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு அடுத்து எங்கெங்கே போகிறோம் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். And stay tuned Explore with Achu. Bye.